உங்கள் பேருமா?
அமுதா.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
சரவணன் அப்பா. நான் சென்ட்ரிங்களும் பக்கம்.
நீங்கள்?
நான் க்ளோஸ் கம்பெனியில் வேலை பார்க்கணும்.
என்னம்மா இது?
மேம் அவங்க லவ் பண்ணுதுன்னு சொன்னாங்க. வீட்லேயும் வந்து பொண்ணுன்னு கேட்டாங்க. அவங்க அக்காவும் அந்த பையனும் வந்து கேட்டாங்க. சரின்ட்டு நாங்கள் ஒரு 2 வருஷம் டைம் கேட்டாங்க. அவங்க அப்பா அம்மாவும் என்ன எங்கள் 2 பேரும் கூப்பிட்டு பேசினாங்க. பேசிட்டு 2 வருஷம் ஆகட்டும்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே இவங்க அவசரப்பட்டு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க.
ஓ,
ஆமாம், முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களையும் கூப்பிட்டாங்க. மறுபடியும் வீட்டில் வச்சு தாலி கட்டி அவங்க சமுதாயத்தில் வச்சு எல்லாம் முடிச்சாங்க. அதுவரை எல்லாம் நல்லா நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் மொதல் கன்சீவாக இருந்தா 3 மாதத்தில் அது பிள்ளை வேண்டான்னு சொல்லி அவங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த பையன் ஆனால் பிள்ளை எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆனால் 3 மாதம் நாங்கள் பேசிக்கிடவே இல்லை. அதோட சரி நாங்கள் கல்யாணத்தன்னைக்கு தாலி கட்டினதோடு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த பையனா ஃபோன் போட்டு ஏக்கா இது மாதிரி அபார்ஷன் பண்ணுன்னு சொல்லுதாங்க, நான் கொண்டு வந்து விடுதா நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னான். அப்படின்ட்டு கொண்டு வந்து விட்டவன் மேம் அதுலேருந்து அவள் இங்கே தான் இருக்கா. அதிகமான நாள் என் வீட்டில் தான் இருக்கா. நான் தான் பார்த்துக்கிட்டுதேன். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் போக வர ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போக வர அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கா. இன்னொரு வர அப்படி தான் இருக்கா. ஆனால் குழந்தை பிறந்து சீமந்துக்கு முதல் நாள் தான் கொண்டு போய் விட்டோம். மறுநாள் சீமந்தம் கழிச்சு கூப்பிட்டு வந்துட்டோம். டெலிவரியில் குழந்தை இறந்து போச்சு. 21 நாள் இருந்தால் பையன் இறந்துட்டான். அதுக்கப்புறம் இருந்து அவங்க கூப்பிடவே இல்லை. 2 நாள் மட்டும் பையனுக்கு சடங்கு பண்ணணும், அதனால இவளையும் கூப்பிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனவங்க மறுபடியும் வந்து இவளை பார்க்கவும் இல்லை, யாருமே எதுவுமே செய்யலை. 2வது நாள் கொண்டு விட்டாங்க. விட்டதுலேருந்து வந்து கூப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த பையனும் கூப்பிட சொல்லி ஏம்மா போய் கூட்டிகிட்டு வா கூட்டிட்டு வான்னு சொன்னால் அவங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க. அவள் வேண்டாம், அவள் என்ன ஒன்றும் இல்லாமல் வந்தவ தானே, அதனால அவள் அப்படியே அவங்க அம்மா வீட்டோட இருக்கட்டும் இருக்கட்டும், நாங்கள் சொல்லுற பொண்ணுக்கு பேசி முடிச்சு நீ கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பையன் வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தது. பாஸ்போர்ட் அவங்க அப்பா வாங்கி வச்சுக்கிட்டாரு. அதையுமே அவங்க கொடுக்கல. இவளை விட்டுட்டு வந்தால் கொடுக்கணும்னு சொல்லி டார்கெட் தான் அவங்களுக்குள்ள அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் குழந்தை பிறந்து 5 மாதம் ஆயிடுச்சு. அந்த பையன் சொல்லிக்கிட்டே இருந்தான். அவங்க கூப்பிடுதாக்கில் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களாவே தனியாக வீடு பார்த்து இருந்தாங்க. எங்கள் ஏரியாலேருந்து ஒரு 10 ரூபா பஸ் பேரில் இருந்தாங்க. அப்புறம் 2வது பையன் கன்சீவ் ஆனான். 45 நாளில் 2 பேரும் தான் செக்கப் போயிட்டு வந்தாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் செங்கோட்டையில் போயிட்டு வந்தவன். அதுக்கப்புறம் நான் மொதல் பையன் இருக்கும்போது வெளிநாடு போனான், கத்தார் போனான். அது பணம் நான் வாங்கலை, போய் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு போனோம் மேடம். அதுக்கப்புறம் வரவே இல்லை. 45 நாளில் விட்டுட்டு போயிட்டான். நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்ககிட்ட கேட்டோம். என்னையும் இவளையும் அடிச்சிட்டாங்க அவங்க அம்மா. எங்கள் 2 பேரும் அடிச்சிட்டாங்க. அப்போ அந்த பையன் வயிற்றுல 3 மாதம் தான். இப்படி பிரச்சனைகள் ஆகி ஆகி 5 மாதம் ஆகிட்டு மேம். போலீஸ் ஸ்டேஷன் விடாம அலைஞ்சிட்டோம். நானும் இவ்வளோ தான் அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம். 5 மாதம் ஆயிடுச்சு. 5 மாதம் அந்த 3 மாதமாக அவங்க அம்மா அவங்க அப்பா தான் கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க அந்த பையனை.